சார், இந்த புத்தாண்டுல வந்துட்டு மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ஆவலா இருக்கிறாங்க. இந்த இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மிதுன ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய, கடந்த காலங்களில் மிதுன ராசிக்கு நல்லது நல்லதுன்னு சொன்னாங்க, எந்த நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க. அந்த நல்லது நன்மையான விஷயங்களை இந்த வருஷம் பார்க்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வருஷ ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல இருந்துட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே சுப கிரகம் ஆறாம் இடத்துல வந்து மறைய விட்டதுன்னு வைங்களே, நிறைவான பலன்களை கொடுக்காது அப்படிங்கிறது சாஸ்திர விதி. ஆனால் புதன் பகவானை பொறுத்தளவுக்கு மறைந்த புதன் நிறைந்த பலன் அப்படிங்கிற அளவுக்கு நிறைவான பலன்களை வந்து மகிழ்வாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாம். ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருந்தால் கூட ஆறாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு. எப்போ? வருட ஆரம்பத்தில். அதனால் குடும்பத்தில் வந்து காரசாரமான வாக்குவாதம் இருக்கும். எதுக்காக? ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு இடம் வாங்க போகிறோம், ஒரு பூமி வாங்க போகிறோம், பையனை வந்து அதிகபட்சமான செலவு பண்ணி உயர்தர கல்வியில் வந்து படிக்க வைக்க போகிறோம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து உங்களுக்குள்ள வாக்குவாதம் இருக்கும். செவனேன்னு கம்முன்னு இருக்கிறத விட தன்னுடைய வாழ்க்கையில் ஜம்முன்னு வர்றதுக்கு என்ன விஷயமோ அந்த விஷயங்களை வந்து வாக்குவாதம் பண்ணக்கூடிய, திட்டமிடக்கூடிய, கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையாக இருந்தால் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காத தன்னுடைய கருத்துக்களில் வந்து வாக்குவாதம் இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் அதாவது வருஷ ஆரம்பத்தில் பாக்கிய ஸ்தானத்தில் வந்து சுக்கிர பகவான் இருந்து அதே பாக்கிய ஸ்தானத்தில் சனி பகவானும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பூர்வீக சொத்து இருக்கும் இல்லையா, அப்பா வகையில் இருக்கக்கூடிய சொத்துக்களில், அப்பா வகையில் இருக்கக்கூடிய சொந்தங்களில் இவ்வளவு நாளாக இவ்வளவு வருஷமாக வந்து தேவையில்லாத பகை இருக்கும். அந்த பகை அப்படிங்கிறது வந்து விலகக்கூடிய சூழல், பகை அப்படிங்கிறது வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய சூழல், பகை அப்படிங்கிறது வந்து சுத்தமாக மறையக்கூடிய சூழல். போக நுழைய முடியாத இடத்துல கூட பகை நுழையும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த பகை வந்து அடியோடு விலகக்கூடிய ஒரு சூழலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உள்ளூரில் உத்தியோகம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கக்கூடியது. வெளிநாட்டு உத்தியோகத்தில் கடந்த காலங்களில் ஏமாற்றப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாகவே கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் இருந்தால் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தளவுக்கு சனி பகவானும் குரு பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும் முறையே மார்ச் மாதம், அதுக்கடுத்து வந்து மே மாதம் இட அதாவது பயிற்சியாகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மறு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்கும். எந்த மாதிரி இதே சனி பகவான் மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால பதவி அப்படிங்கிறது வந்து உறுதியாக கொடுத்துக்கிட்டு இருக்கும். சில பேர்த்துக்கு அதே பத்தில் சனி பகவான் வர்றதுனால தேவையில்லாத இடமாற்றத்தை கொடுக்கும். தேவையில்லாத பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பாம்புக்கு பல்ல புடுங்குற மாதிரி பதவி பிடுங்கிடுவாங்க, அப்படி இருக்கும். இதில் என்ன ஒரு ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாம்புக்கு பல்ல புடுங்குற மாதிரி உங்களுக்கு பதவி போச்சு, உத்தியோகம் போச்சு அப்படின்னா கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். அதற்கப்புறம் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியது. எந்த இடத்துல உத்தியோகம் பார்த்து அடுத்தவங்களுக்கு வணக்கம் போட்டீங்களோ அந்த முதலாளியே உங்களுக்கு வணக்கம் போடக்கூடிய அளவுக்கு சொந்த தொழில் ஆரம்பித்து வளர்ந்து காட்டக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் வருகிற மே மாதத்துக்கு மேலே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐந்தாவது மாதத்துக்கு மேலே இந்த மாதிரி அதிரடியான மாற்றங்களை மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உறுதியாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி கலைத்துறையை பொறுத்தளவுக்கு, அதாவது சினிமாவில் சாதிக்கணும், சினிமாவில் நம்ம பேர் வரணும், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு அவமானப்பட்டாலும் எவ்வளவு திட்டு வாங்கினாலும் அந்த வெள்ளி திரையில் ஏதாவது ஓரத்தில் நம்ம பேர் வரணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு திடுதிப்புன்னு உங்களுடைய பெயர் வர்றது, பிரபல்யமாகிறது, ஒரே நாளில் வந்து பிரபல்யமாகக்கூடிய அமைப்பு. இதே சினிமா தொழிலில் திரைத்துறையில் வந்து மறைமுகமாக உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நிறைய பேருக்கு உங்களுடைய முகம் வெளிமுகமாக தெரியக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாறுதல் கிடைக்கக்கூடிய, பிரபல்யங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. நம்ம வந்து சினிமாவில் இந்த வேலை செய்யலாம், அல்லது உத்தியோகத்தில் இந்த வேலை பார்க்கலாம், அல்லது கல்வியில் இந்த மாதிரி சாதிக்கலாங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? நீங்கள் என்ன நினைச்சீங்களோ நினைச்சதுக்கு மாறாக, அதாவது திடீர் பிரபல்யம் அடையக்கூடிய மாற்று விஷயங்களில் வந்து மிகப்பெரிய மலையளவு சம்பத்துகள் சம்பாதிக்கக்கூடிய, உங்களுடைய மனம் அப்படிங்கிறத விட பணம் அப்படிங்கிறது சம்பாதிக்கக்கூடிய, எல்லாவற்றுக்கும் மேலாக பிரபல்யமான வாழ்க்கை அமையக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும்.
சார், மிதுன ராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
பொதுவாகவே பெண்களுக்கு வந்து ஆசைகளும் கனவுகளும் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம குடும்பம் நல்லா இருந்துகிட்டு இருக்கணும், அக்கம் பக்கத்தில் கௌரவமாக இருந்துகிட்டு இருக்கணும், தன்னுடைய கணவர் வந்து அப்பா அம்மா முன்னாடி கூட மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கணும், அசுர வளர்ச்சியோடு வாழணுங்கிற எண்ணம் இருக்கும். இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே ஓரளவு அல்லது பாதி அளவு நிறைவேறக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுது. பயப்பட வேண்டாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தங்கம் வேணும் அல்லது வேறு வகையான ஆடை ஆபரணம் வேணும்னு கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு நிறைய தங்கம் வாங்கக்கூடிய அல்லது அடமானம் வைத்த தங்கங்களை வந்து மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும்.
சூப்பர் சார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே போல நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. இதே போல் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.